எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல வாழைக்கருவாடை வச்சு ஒரு தொக்கு எப்படி வந்து டேஸ்டா வந்து பண்ணலாம் அப்படின்றதையும், பிளஸ் குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக், அதே சமயம் ரொம்ப ஈஸியாகவும் வந்து செய்ய முடியும், நல்லா வெயிட் கெயின் ஆகக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. ஸோ இது ரெண்டுமே வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ டேஸ்டான வாழைக்கருவாடு கிரேவி தொக்கு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா நான் வந்து கீறி இதுல வந்து சேர்த்திருக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இருக்கு அப்படின்னா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசு பொடிசா கட் பண்ணி அதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமா வதங்கிறதுக்காக கொஞ்சமா வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கருவாடுல வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ அதனால உப்பு வந்து கொஞ்சம் அளவா சேர்த்துக்கோங்க. வந்து வாழைக்கருவாடு இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்டர் முள்ளு தான். இந்த கருவாடு நம்ம சுத்தம் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணியில போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நம்ம சுடுதண்ணியில போட்டு வந்து ஊற வச்சு நம்ம வந்து பண்ணணுங்க. இந்த லைட்டா வந்து நமக்கு எந்த கருவாடு பண்ணாலுமே லைட்டா வந்து தேய்ப்போம்ல, அதோட உப்பெல்லாம் போறதுக்கு அது மாதிரி லைட்டா வந்து தேய்ச்சிட்டு நம்ம சுடுதண்ணியில வந்து 2-3 தடவை போட்டு வாஷ் பண்ணிட்டு சுடுதண்ணிலேயே நான் வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம பண்றப்போ ரொம்ப வந்துட்டு உப்பு கரிக்காது கருவாடுல. வெங்காயம் நல்லாவே வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமா வந்து மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துட்டு தக்காளி வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மசிஞ்சு இது வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிளகாய் தூள், அது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் வந்து சேர்த்திருந்தேன். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னா மல்லித்தூள், ரெண்டையுமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமா வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இல்ல தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி வந்து அளவா சேர்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு தொக்கு கன்சிஸ்டன்சில வேணும். ஸோ அதனால நான் தண்ணி வந்து அளவா வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அந்த புளி கரைசலையும் இதுல வந்துட்டு சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த மிளகாய் தூள், இந்த புளி கரைசல் இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து கொதிக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் தண்ணி உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வந்துட்டு கொதிக்கணுங்க. இப்பவே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை வந்துட்டு வரும். புளிப்பு காரம் எல்லாமே வந்து சேர்த்து நல்ல ஒரு வாசனை வந்து வரும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுடுதண்ணியில போட்டு கழுவி சுடுதண்ணியிலே ஊற வச்சு வச்சிருக்கிறோம்ல கருவாடு, அதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸா வந்து பிச்சு போட்டுட்டேன், அதனாலதான் இப்படி இருக்கு. ஸோ இது வந்து கருவாடை வந்து இப்போ நம்ம இதுல வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வந்து வச்சுட்டு ஒரு 5 to 7 minutes நம்ம வந்து வேக வச்சாலே வந்து போதும். நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணியில போட்டிருக்கோன்றனால 50% அதுலயே வந்து வெந்திருக்கிறோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சுவையான நமக்கு வாழை கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பழைய சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்துட்டு பழைய சாதமும் இந்த கருவாடு தொக்கும் வந்துட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். அப்புறம் சுடு சாப்பாடுல பிணைஞ்சு வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ஈஸியா செய்யக்கூடிய அண்ட் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான வெயிட் போடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். 1.5 இயர்ஸ்ல இருந்தே இதை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான அளவு பொட்டுக்கடலை வந்துட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் வந்து எடுத்திருந்தேன். எடுத்துட்டு உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா அதுல ஒரே ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாப்பாக்கு பிடிக்காதனால நான் ஆட் பண்ணல. நல்லா வந்து பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இதில் எடுத்து.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே ஜார்ல நான் வந்துட்டு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழத்தை வந்து பீஸா கட் பண்ணி வந்து சேர்த்திருக்கிறேன். கொஞ்சமே இன்னும் கொஞ்சம் இனிப்புக்காக நான் வந்து கொஞ்சமா வெல்லம் வந்துட்டு சேர்த்திருக்கேன். ரெண்டையும் போட்டு இதையும் நல்லா வந்து அரைச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம அந்த பொட்டுக்கடலை மாவையும் தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம்ல, அதை வந்து அடுப்புல லோ ஃபிளேம்லேயே வந்து வச்சு நல்லா வந்து கிளறிக்கிட்டே வந்துருக்கணும். ஹை ஃபிளேம்ல வந்து வச்சோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃபிளேம்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த வாழைப்பழம் வெல்லம்லாம் போட்டு அரைச்சு வச்சிருக்கிறோம்ல, ஸோ இதை வந்துட்டு அந்த பொட்டுக்கடலை மாவுல நம்ம வந்து சேர்த்து இன்னும் ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா வந்து கிளறணும். குழந்தைங்களுக்கு டேட்ஸ் வந்து அரைச்சு ஊத்தினா பிடிக்கும் அப்படின்னா இது கூட நீங்க டேட்ஸுமே வந்து அரைச்சு ஊத்திக்கலாம் வெல்லத்துக்கு பதிலா. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமா வந்து நெய் சேர்த்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா சூப்பரா வந்து வெயிட் கெயின் ஆகும். ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கருவாடு தொக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம உங்களோட கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.